அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற குற்றம் புதிது திரைப்படத்தோட விமர்சனம். குற்றம் புதிது உண்மையாகவே டைட்டிலுக்கு ஏற்றபடி இந்த படத்தில் இடம்பெறுற குற்றம் புதிதாக தாங்க இருக்குது. என்ன குற்றம், யார் குற்றம், கொலை குற்றமா வேறு எதுவும் குற்றமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலை குற்றம் தான் கதைக்கான கரு. ஒரு இளைஞர் ஸ்விக்கி மாதிரி பிளிங்கிட்டா அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. அவர் வந்து ஒரு வீட்டில் சிட்டியில் ஒரு மாடி மேலே ரூம் எடுத்து தங்கியிருக்கிறாரு. பக்கத்து ரூமில் ஒரு ஆட்டோ ஓட்டுற, ஷேர் ஆட்டோ ஓட்டுற ஒருத்தர், நம்ம ராமச்சந்திரா, அவர் தங்கியிருக்கிறாரு. இந்த இளைஞர் பேர் தருண் விஜய் தான் அந்த இளம் ஹீரோ. இந்த படத்தோட தயாரிப்பாளர் கம் ஹீரோ. ரொம்ப சாமிங்கான முகம். ஆனால் படத்தில் வந்து அவர் வந்து படம் முழுக்க முக்காலம் முழுசும் மண்டையில் ஒரு கட்டு போட்டு அதுக்கு மேலே முடியெல்லாம் ஒரு மாதிரி ஸ்டைலாக தான் இருந்தார். ஆனால் இந்த மாதிரி முகமுடைய பையன் வந்து ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக அறிமுகமாயிருக்கலாமேன்னு நமக்கு தோணுச்சு. நமக்கு மட்டும் இல்லை, நிறைய பத்திரிகையாளர்களுக்கும் என்னோட படம் பார்த்த பத்திரிகையாளர் காட்சி பார்த்த பத்திரிகையாளர்களுக்கும் தோணுச்சு. ஆனால் இந்த தோன்றெல்லாம் முன்பாதியில் தான். ஏன்னா முன்பாதியில் ஒரு இளம்பெண் இவர் அறைக்கு பக்கத்து அறையில் அந்த ஆட்டோ டிரைவர் அறையில் கொலை செய்யப்பட்டு பாடி கிடைக்கல, ஒரு விரல் மட்டும் கிடைக்குது. அந்த இளம்பெண் யாருன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் மதுசூதன ராவோட மகள் சஸ்விதா கனிமொழி. அந்த கேரக்டர் பேர் வேற, அவங்களோட ஒரிஜினல் பேர். ஏற்கனவே இவங்க வந்து விஜய் ஆண்டனி கூட ஒரு படம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த பெண்ணை வந்து பெண்ணுக்கு அதிக சுதந்திரம் கொடுத்துருக்கிறாரு அசிஸ்டன்ட் கமிஷனரு. பெண்ணோட அம்மா யூஎஸ்ல இருக்கிற இன்னொரு பெண்ணோட பிரசவமாக ஏதோ ஒரு காரணத்துக்காக போயிருக்கிறாங்க. இவர் வந்து நைட்டு 11:30 மணிக்கு கூட தான் பொண்ணு வீட்டுக்கு வரல, வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்தால் ஃபோன் பண்ணுமான்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாரு. விடிஞ்சு டீ போட்டு போய் பார்க்குறாரு, பொண்ணை காணோம், பதறாரு. ஸ்டேஷன் போகிறாரு. அங்கே வந்து இது மாதிரி பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லி அவர் கீழே இருக்கிற 5-6 இன்ஸ்பெக்டர்கள் இருப்பாங்க இல்லையா, எல்லாரையும் தேட விடுறாரு. பதப்பதப்பாக இருக்குது. அங்கங்கே பிடிச்சி இந்த வீட்டில் அந்த சுண்டு விரல் கிடக்கிறத, அந்த ஒரு விரல் கிடக்கிறத வெட்டி கிடக்கிறத பார்க்குறாங்க. அந்த ஆட்டோ ஓட்டுறவர் பகலில் கறிக்கடையில் வேலை செய்கிறவர், மத்தியானத்துக்கு மேலே ஆட்டோ எடுத்துகிட்டு ஓட்டுறவர். அந்த ஆட்டோவிலையும் கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் படர்ந்து கிடக்குது. இதை பார்த்துட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ண பிறகு தான் போலீஸுக்கே தெரிய வருது. அவங்க அந்த ஹவுஸ் ஓனர் குடும்பமாக கிளம்பி அங்கேயே போயிருக்குது. அப்போ தான் மேலே அந்த சம்பவம் நடந்திருக்குது. இப்போது பக்கத்து ரூமில் இருந்த இளைஞர், இந்த பிளிங்கிட் இந்த ஸ்விக்கி மாதிரி இடத்துல வேலை பார்க்குற, பின்னாடி ஒரு முதுகில் ஒரு பெரிய பார்சல் பேக்கை தூக்கிட்டு திருவாங்க இல்லையா இளைஞர்கள் பைக்கில், அந்த மாதிரி ஒரு இளைஞர் வேலைக்கு தேடி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற பல இளைஞர்கள் இப்போ அப்படி தானே வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் வந்து அவரை போலீஸ் பார்க்குது, சந்தேக கண்ணோட பிடிக்குது, ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வருது. சார் எனக்கு எதுவும் தெரியாது சார், அந்த ஆட்டோ டிரைவர் எங்கடா அப்படின்னு கேட்டால் அவரும் நேற்று ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார் சார். இந்த சுண்டு விரல் யாருது என்னன்னு கேட்குறேன், இந்த விரல் யாருது என்னன்னு கேட்குறாங்க, எனக்கு தெரியாது சாருங்கிறாப்புல. அப்போது மொத்த போலீஸ் டீமும் இவர் மேலே தப்பு இல்லை, இவரை விடுவிச்சுக்குது. இவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் போலீஸ்லாம் அலைய விட்டு அலற விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு நான் ஒரு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு போய் சரண்டர் ஆகுறாரு. அந்த இளம் பெண்ணை கொன்றது நான் தான், இந்த கொலை மட்டும் இல்லை, இன்னும் 2-3 கொலை பண்ணிட்டேன். ஸ்கூலில் படிக்கிறப்போ டீச்சர், மேக்ஸ் டீச்சரை கொன்று இருக்கிறேன். காலேஜில் படிக்கிறப்போ சேலத்தில் ஒரு ஃப்ரெண்டை அந்த பீர் பாட்டிலால் மண்டையில் அடிச்சே கொன்று இருக்காங்கிறாரு. போலீஸ் அங்கெல்லாம் போய் விசாரிக்கிறாங்க. ஆனால் வந்து நேற்று வந்து நான் வந்து இந்த மாதிரி மண்டையில் வந்து முதல்ல போலீஸ்கிட்ட காரன் தட்டி விட்டான், அடிபட்டுடுச்சு, ஹாஸ்பிட்டலில் போய் வைத்தியம் பார்த்தேன்னு முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு வராரு. அந்த இடத்துலலாம் போலீஸ் ரகசியமாக விசாரிக்கிறது. இவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தார், அதன் பிறகு பார்சல் எடுத்துகிட்டு ஒரு இடத்துக்கு போனாரெல்லாம் ஒத்துக்கிறாங்க. திரும்பி பார்த்தா இந்த ரெண்டாவது கமிஷனர் ஆஃபீஸில் சரண்டர் ஆன பிறகு நான் தான் அந்த பொண்ணை கொன்னேன் அப்படின்னு போய் இது பண்ணுறாரு. அப்போ கமிஷனர் ஆஃபீஸில் பதபதப்பாகுது. அசிஸ்டன்ட் கமிஷனரோட பொண்ணு சும்மா இருப்பாங்களா, அவர் போட்டு அந்த அசிஸ்டன்ட் கமிஷனரே கமிஷனருக்கு எதுக்கு புரோட்டோகாலெல்லாம் தாண்டி மிதி மிதின்னு மிதிக்கிறாரு. சார் நானே உண்மையை ஒத்துட்டு வந்தால் என்னை எப்படி அடிக்கிறாங்க பாருங்க சார், இதுக்கு தான் சார் நான் ஃபர்ஸ்ட்டு போய் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பையன் சொல்கிறாப்புல. இப்போது அந்த பெண் உயிரோடு இருக்கிறா அப்படின்ற தகவல் போலீஸுக்கு வருது. அயனாவரத்தில் ஒரு டேங்க்கில் எப்படி என்ன இன்டர்வல் பிளாக் ஏசி பொண்ணு இல்லையா, அசிஸ்டன்ட் கமிஷனரோட பொண்ணு இல்லையா, அதனால் அந்த தகவல் வந்தோடனே போலீஸ் அலர்ட் ஆகுது. மொத்த பேரும் அந்த பொண்ணை தேடி அயனாவரம் பகுதிக்கு போகிறாங்க. அங்கே ஒரு பழர்ந்த மோட்டார் ஷெட்டில் அந்த பொண்ணு, ஒரு குடியிருப்போட மோட்டார் ஷெட்டில் அந்த பொண்ணு விரல் வெட்டப்பட்ட நிலையில் கிடக்கிறா. எப்படிம்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பட்றா அப்படின்னு தோணுது. அதன் பிறகு தாங்க கதை. ஆனால் இந்த பையன் நான் அவளை கொன்னுட்டேன் அப்படின்றாப்புல. உண்மையில் நடந்தது என்ன? இரண்டாம் பாதியில் இந்த கொலைக்கும் ஆட்டோ டிரைவருக்கும் சம்பந்தம் எதுவும் உண்டா? அந்த ஆட்டோவில் தான் அந்த பொண்ணும் ஏறினதாக கதை சொல்லப்படுது. இப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறது இன்ட்ரோலுக்கு அப்புறம் suspense suspense suspense, twist twist twist. Second half அவ்வளோ பிரமாதமாக இருக்குது, நம்ம யூகிக்கவே முடியாது. எல்லாமும் எதற்காக அப்படிங்கிறது தான் கிளைமாக்ஸு. ஏசி அப்பா அதன் பிறகு என்ன செய்கிறாரு, போலீஸ் என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறாங்க, யார் உண்மையான கொலையாளி, யார் கொலை செய்யப்பட்டது அப்படிங்கிறது தெரிய வர்றப்போ நமக்கும் திக் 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 பக் பக் பக்குங்குது. அதுதான் இந்த குற்றம் புதிது படத்தோட ஒரு டிஃப்ரெண்ட்டான புதிதான வித்தியாசமான விறுவிறுப்பான குற்றம் புதிதாகவே தெரிகிறது ரசிகர்களுக்கும். அதான் அந்த படத்தோட ஹைலைட்டு. இதில் தருண் விஜய், இவர் வந்து திருவள்ளூரில் குழந்தைகள் நல மருத்துவராக இருக்க கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு பிரபல மருத்துவரோட மகன். சினிமாவுக்காக இங்கே நம்ம கோடம்பாக்கம் ஏரியாவில் தங்கி வாய்ப்புகளை தேடி கஷ்டப்பட்டு சினிமாவை கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சொந்தமாக பணத்தை போட்டு இப்போ இந்த படத்தை எடுத்துருக்கிறாரு. ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறாரு. இவருக்கு இந்த ஆக்ஷன் படமும் ரொம்ப அழகாகவே வந்திருக்குது. இன்னும் ரொமான்ஸும் இன்னும் வரும். ஆனால் படத்தில் அந்த அளவுக்கு ரொமான்ஸ் சீன்கள் இல்லை. ஆமாம், ஹீரோயின் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சஸ்விதா கனிமொழி. அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி கேரக்டர்களே தான் கிடைக்கும் போட்டிருக்கு. மிரட்டி இருக்குது அந்த முட்டை மொழி, உருட்டல் விழி, இதோட வந்து நம்மளை வந்து வசீகரம் பண்ணுறாங்க. மதுசூதன ராவ் ஒரு பொண்ணை அமெரிக்காவிலையும் இன்னொரு பொண்ணை இப்படி பறி கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற பரிதவிப்பிலும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. மதுசூதன ராவ்னாலே வில்லனாக தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இதில் ஒரு நல்ல அப்பாவாக, போலீஸ் அப்பாவாக இருக்கிறாரு. பிரியதர்ஷினி அவங்க தான் அந்த அம்மா கேரக்டரு. யூஎஸ்லேருந்து பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டோன்னே, பொண்ணு இல்லை அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே கிளம்பி வராங்க. அவங்க வந்த பிறகு பொண்ணு உயிருடன் வருகிறார். அந்த அப்போ கொலை செய்யப்பட்டது யார், உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட பெரிய சஸ்பென்ஸ் த்ரில்லர். நிழல்கள் ரவி பையனோட அப்பா வராரு. விநாயகம் அப்படிங்கிற கேரக்டரில் அந்த கொடூர காம கொடூர ஆட்டோ டிரைவராக ராமச்சந்திரன் வராரு. எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் இந்த புது பையன் புது பையங்கிறது தெரியாத அளவுக்கு நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை டைரக்டர் நோகா ஆம்ஸ்ட்ராங் நோகாம நோம்பி கும்பிட்டுருக்கிறாருன்னு சொல்லாங்க. அழகான ஒரு கிரைம் த்ரில்லரை முன்பாதியை யார் யாருன்ற எதிர்பார்ப்பு ஏற்படுத்துறேன்னு கொஞ்சம் சலிப்பு தட்டை வச்சாலும் பின்பாதியை செம கிரிப்பாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக நம்மளை வந்து சீட்டோட நுனியிலேயே வச்சிருக்கிறாரு. அதுதான் அவருடைய டைரக்ஷனுக்கு கிடைத்த வெற்றி. நோகா ஆம்ஸ்ட்ராங்க்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். நடிகர் தருண் விஜய்க்கும் அவருடைய நடிப்பு மற்றும் தயாரிப்புக்காக துணிச்சலாக முதல் படத்துலேயே இப்படி ஆக்ஷன் படம் தயாரித்ததுக்காக. மியூசிக் இந்த படத்துக்கு கரண் வி குருப்பா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னட படம் 4-5 பண்ணியிருக்கிறாரு. தமிழில் இது முதல் படமும் அவருக்கு ரெண்டாவது படமும் அருமையான ஒரு இசை. படத்துக்கு என்ன தேவையோ அதை அழகாக காதுகளை புண்ணாக்காமல் கிரைம் த்ரில்லருக்கு ஏற்ற மியூசிக் கொடுத்துருக்கிறாரு. ஒளிப்பதிவு ஜான் வில்லியம்ஸ். அவைலபிள் லைட்டில், அதுவும் இருட்டிலலாம் சில இடங்கள் மணிரத்னம் படம் மாதிரி இருக்குது, மிரட்டி இருக்கிறாப்புல. ஸ்ரீதர் மாதிரி எனக்கு வந்து இந்த ஒளிப்பதிவாளர் பிசி ஸ்ரீராம் மாதிரி எனக்கு இந்த ஜான் வில்லியம்ஸ் தெரிஞ்சார் சில சீன்ஸில். எடிட்டர் கமலக்கண்ணன் அவரும் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. முன்பாதியில் இன்னும் சில சீன்ஸை கட் பண்ணி போட்டிருக்கலாம் அப்படின்னு நமக்கு சொல்லதான் ஆசை. ஆனால் மொத்தமே படம் 2 மணி நேரத்துக்கு கம்மி அப்படிங்கிறப்போ எப்படி கட் பண்ண முடியும்? இந்த படத்தை உத்ரா ப்ரொடக்ஷன்ஸ் ஹரி உத்ரா 100க்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 110 108 தேட்டர்கள் சொன்னாங்க. தமிழகம் எங்கும் ரிலீஸ் செய்திருக்கிறாரு. உத்ரா ப்ரொடக்ஷன்ஸ் ஹரி உத்ரா கை வச்சாலே ராஜா கைய வச்சா அப்படிங்கிற மாதிரி இந்த படமும் வசூலிலும் இன்னைக்கு பெரிய படங்களே சிக்கி திணறுது. வசூல் எப்படியோ, ஆனால் ஒரு பேச்சு பொருளாக பெரும் பொருளாக அந்த படம் அமைங்கிறது மட்டும் நிதர்சனம் நிச்சயம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு, அதாவது குற்றம் புதிது படத்துக்கு புதிது புதிதாக ரசிகர்கள் இந்த படம் ஓடும் தேட்டருக்கு படையெடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.